Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஒரு சின்ன உரை, ஒரு 10 நிமிஷம்தான். இப்போ இந்த நீங்கள் என்ன பேச போகிறீங்க அப்படி, உங்களுக்கு என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் சொல்லக்கூடிய ஒரே தலைப்பு வந்து சாயா நாடின்னு ஒரு சுகர் நாடி கேள்விப்பட்டீங்க, அண்ணன் எத்தனை நேரம் சொன்னார். அதுபோல் நாடிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா விதிமுறைகள்லாம் இருக்குது. இதுக்கு முன்னால் ஜோதிடத்தினுடைய வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னது வரலாறு? ஜோதிடத்துக்கு வரலாறு இருக்குதா? அதே வரலாற்றை சொல்லக்கூடிய கிரகம் தானே இது, விஷயம் தானே அப்படின்னு நமக்கு ஒரு இது தோணும். இப்போது பண்டைய காலத்தில் ஜோதிடம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்கிறது ஒரு 4000 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போதெல்லாம் ஜோதிட முறை, அப்போவும் ஜோதிடம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வெறும் 7 கிரகத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வெறும் 7 கிரகத்தை வச்சு தான். இப்போ அதுக்கு ராகு கேதுன்னு வந்து அது நடுவில் வந்து புராண காலத்தில் அதுவும் வரும்போது அது உருவான வரலாறு உங்களுக்கே தெரியும், எப்படி நடந்தது அப்படிங்கிற விவரமெல்லாம் அந்த ஆன்மீக விவரங்களும் உங்களுக்கு தெரியும். சரி, ராகு கேது உருவான பின்னாடி ராகு கேதுக்கு நட்சத்திர அந்தஸ்து கொடுக்கப்பட்டு ராகு கேதுக்கள் வந்து ஒரு உருவமற்ற கிரகங்கள், அதுக்கென தனி நட்சத்திரங்கள் வழங்கப்பட்டு ராகுவுக்கு கேதுவுக்கும் சேர்ந்து மொத்தமாக 18 + 7 25 ஆண்டு விம்சோதி திசையில் வழங்கப்பட்டது. ஆனால் அதையும் ஒரு சாரார் ஏற்கவில்லை. ஆமாம், அதையும் ஒரு சாரார் ஏற்கவே இல்லை. ராகு கேது நான் நம்பவே மாட்டேன்ட்டாங்க. அப்போ அது பின்னால் தான் அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து இப்போ பின்னால் வந்து காலம் உருண்டோட உருண்டோட விக்ரமாதித்த அரசன் ஆண்ட காலத்திலே இந்த பஞ்சாங்க கணிதத்தில் ஏதோ பிழை இருக்கிறது, 7 கிரகத்தை வைத்து நாம் சொல்கிறோமே, அந்த பலனில் நிறைய பிழைகள் வருகிறது, அது என்ன என்று கண்டுபிடிக்க மாட்டோம். ஏதோ ஒரு இனம் புரியாத, கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். அதுதான் ராகு கேது. அதை கசந்து முழுங்கிட்டு தான் ஏற்றுக்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சுன்னு அக்செப்ட் பண்ணி அதை ஒரு கிரகமாகவே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இது ஒரு சாரார். இது வாக்கியம் திருக்கோணத்தையும் அது இந்த பஞ்சாங்கத்தையும் நான் ஒன்றும் சண்டை போட வரல. அது ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்குது, இன்றைக்கி நேற்றுக்கல்ல. இப்போது இந்த திருக்கணிதம் என்பது திருத்தி எழுதப்பட்ட கணிதம் தானே தவிர்த்து வாக்கிய பஞ்சாங்கம் வந்து வாக்கியர்களால் சொல்லப்பட்டது. இது வந்து தெய்வங்களுக்கு உண்டானது. நம்ம போல் நம்ம தெய்வங்கள் கிடையாது, சாதாரண மானிட பிரிவுகள் நமக்காக படைக்கப்பட்டது தான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் தான் பல இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம், என்ன சார் வித்தியாசம்னு ஒருத்தர் கேட்டால் 6 மாதம் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னேன். அது என்ன சார் 6 மாதம்? ஆமாம், ஒரு பாதத்தை சந்திரன் கடப்பதற்கு 6 மாதம் ஆகிறது. அப்போது சந்திரன் வந்து தினக்கோள். இப்போ தானே சந்திரனை பற்றி சொன்னார் இல்லையா? கடகத்தை பற்றி சொல்லும்போது ஒரு ஓடுகாலி கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கிடுகிடுன்னு ஓடிட்டே இருக்குமா. அப்போ நிலையற்ற மனது. அதே போல் அந்த சந்திரனை மையமாக வச்சு நாட்களை அளப்பது என்பது ஒரு விதம், சூரியனை மையமாக வைத்து அளப்பது என்பது ஒரு நாளை ஒரு விதம். சூரியமானா சந்திரமானான்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாராவது காசிக்கு போயிருந்தேனாக்கா அந்த ஐயர் வேதம் மந்திரம் ஒரு முறை இதெல்லாம் சொல்லுவார். சூரியமானேனா சந்திரமானேனா சந்திரமானேனா பிரபாவதி வருஷி சம்வத்சரான மத்தியன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இங்கே சந்திரமானேனான்னு சொல்கிறோம், அங்கே வந்து சூரியமானேனான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நடைமுறையிலேயே தெய்வ வழிபாட்டிலேயே வந்து நிறைய வித்தியாசங்கள்லாம் காணப்பட்டது. ஏன் இந்த வித்தியாசமான நடைமுறைகள் இனம் புரியாத நமக்கு என்ன புதுசு புதுசாக என்னமோ கொண்டு வராங்க, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நடைமுறை வந்து பன்னெடுங்காலமாக இருந்தது, வந்து விட்டது. இப்போ அந்த சரி, இப்போ ராகு கேது விஷயத்துக்கு வருவோம். இந்த ராகு கேது ஒரு கிரகம்னா இல்லை, கிரகமே கிடையாது, உருவமே கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு இது, ஆனால் அதுக்கு நல்ல அந்தஸ்து கொடுத்துருக்கு. ஏன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிற ஒரு கொடுத்துருக்கு. சரி சார், இந்த ராகு கேது வந்து இனமற்றது, இது ஒரு உருவமற்றது, அது என்னதான் செய்யும்? அது வந்து சக்தி வாய்ந்த கிரகமாக, பவர்ஃபுல்லான கிரகமாக, அது எதுக்கு சார் தேவையில்லாமங்கிற பிரச்சனையெல்லாம் வந்தது. அப்போது பிறந்தது தான் சாயா நாடி என்கிற ஒரு விஷயம். யார் ஏன்னா இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. சூரியன்டா பித்திருக்காரகன், சந்திரன்னா மாத்திரக்காரகன், செவ்வாய்னா சகோதரக்காரகன், புதன்னா மாமன் காரகன், கல்வி வித்தை, குருன்னா வந்து புத்திரகாரகன், அறிவுக்காரகன், வித்தை, அதுவும் வித்தை உண்டு. ஆசிரியம், ஆசிரியர் தொழில், பெரும்பணம், இதெல்லாம் உண்டு. சுக்கிரன் எடுத்தனா மங்கள நிகழ்ச்சிக்கு வருதான், மனைவியை பற்றி சொல்லக்கூடியதான். சனி வந்து அதே குரு வந்து ஜீவகாரகன்னு சொல்லுவாங்க. ஜீவம் என்றால் உயிர், ஜீவாத்மா பரமாத்மா. ஆனால் சனி பார்த்தீங்கன்னாக்கா ஜீவனக்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன் என்றெல்லாம் சொல்லி இது எல்லாத்துக்கும் மேலே இந்த ராகு கேதுன்னு ஒன்று இருக்குது. இவங்களுக்கு என்ன கொடுக்கறது, இவங்களுக்கு என்ன காரகத்துவம் கொடுக்குதுன்னு பிரபஞ்சம் என்ன கொடுத்துருக்காருன்னா, பிரபஞ்சம்னா நான் ஸ்ரீமன் நாராயணன் தான். அவர் என்ன கொடுத்துருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு முன்னோர்களை பற்றிய பதிவுகள், யார் உங்கள் முன்னோர்கள். அதே போல் இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு ஜாதகத்தில் ராகு கேது எங்கே வச்சு அதை வச்சு மட்டுமே பலன் சொல்லலாம். அது எப்படி? அப்போது ராகு கேதுக்கள் நின்ற வீட்டுகளின் வழியாக பூர்வ ஜென்மத்தில் அவர் என்னென்ன பாவ கர்மாக்கள், என்னென்ன நல்ல கர்மாக்கள். பாவ கர்மா மட்டும் ஒருத்தர் செய்ய மாட்டார், நன்மையும் செய்திருப்பார். அவர் நன்மை செய்திருந்தார்னா புஷ்கர நவாம்சத்தில் போய் கிரகம் உட்காரும். காலையில் சொன்னாரா இல்லையா ஐயா புஷ்கர நவாம்சத்தை பற்றி? அப்போது நன்மைகள் செய்து, புஷ்கரம் என்றால் நீராடுதல் என்று அர்த்தம். அப்போ புண்ணிய சேத்திரங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் அவர் நீராடி சென்று இறைவன் அருளை பெற்று இந்த ஜென்மத்தில் இந்த ஜாதக அமைப்போடு அவர் பிறந்திருக்கிறார் என்று நம்ம கூறுகிறோம். அதுக்கு அச்சாச்சி தான், அதுக்கு சாரமாக தான் நம்ம மேலே ஒரு பதிவை போடுறோம். என்ன யார் நிறைய பேர் எழுதுறதில்ல, நான் எழுதுவேன். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பொறுப்புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னா ஜனனம்னா லக்னம், நீ ஜாதகர். சௌக்கியம்னா 4ஆம் இடம். என்ன சார் சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறது 4ஆம் இடம். சுகஸ்தானம் சௌக்கியம் தானே. ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்த்தனி குல சம்பத்து, குலம் சம்பத்து அப்படின்னா குலம் கோத்திரம் சம்பத்துன்னா 5 திருவோண பாவங்கள். வர்த்தனி குல சம்பத்தாம் பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லி இந்த பதவியே பூர்வ ஜென்மத்தினுடைய விளைவால் வந்த வினை அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ திரிகோண பாவங்கள் கேந்திரங்கள் எல்லாமே ஒன்று அடக்கி இந்த குழந்தை வந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த ஜென்ம பத்திரிகை நான் எழுதுகிறேன் தான் ஜாதகம் எழுதுவாங்க. அப்படி தானே எழுதுவாங்க. அதில் பொருளே அதுதான். அப்போ இதில் எல்லாமே வந்தது கேந்திரம், திரிகோணம், லக்னம் எல்லாம் வந்துருக்கு. சரி, இந்த லக்னத்தின் படி இந்த சார் ஜாதகம்னா என்ன சார் சொல்லுங்கள் சார். யாரோ ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஜாதகம்னா என்ன? ஜாதகம் என்றால் பூர்வ ஜென்மத்தினுடைய ஸ்கேன் ரிப்போர்ட், அவ்வளோதான். நீ என்ன தப்பு பண்ணியிருக்க? இப்போ சொன்னாரா இல்லையா, 4 திரிகோண வீடுகள் இருக்குது, தர்மார்த்த காம மோட்சம்னு சொன்னார், ரைட்டு, ஆமாம் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி கேந்திரங்கள் இருக்கா? இருக்குது. கேந்திரத்துக்கு என்ன உதாரணம்? காலையில் ஐயா நல்லா சொன்னார், இந்த கட்டடம் இல்லைன்னா நீங்கள் இருக்க முடியாது. இதுதான் கேந்திரங்கள். திரிகோண பாவங்கள் வந்து எப்படி அப்படின்னாக்கா, நீ பூர்வ ஜென்மத்தில் என்னென்ன வினைகள் புரிந்திருக்கிறாய் என்பது எடுத்து இயம்பும். அதை வச்சு தான் நம்ம எதிர்காலத்தையும் நம்ம சொல்கிறோம். ஆமாம், கேந்திரங்கள் வந்து பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த மாதிரியான கர்ம வினைகளை மூன்றாக பிரித்து இந்த ஜென்மத்தில் நீ என்ன கர்மா செய்திருக்கிறாய் அதை பொறுத்து தான் இந்த வரக்கூடிய வாழ்க்கை என்பது உனக்கு நிகழும், ஒரு நிலையான வாழ்வு என்பது அமையும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து நம்ம கண்டாந்திரமெல்லாம் நம்ம பிரிக்கிறோம். கண்டாந்த நட்சத்திர பார்த்து லக்னம் நின்றால் இந்த மாதிரி. இந்த காலையில் கூட இந்த குழந்தை பாக்கியம் பற்றி சொல்லும்போது கூட நான் சொன்ன ஒரு வார்த்தை சொன்னேன், அது மீண்டும் ஒரு முறை நீங்கள் வரல அதனால சொல்கிறேன். அதாவது கண்டாந்த நட்சத்திர பாதங்கள் எவை? கேதுனுடைய முதல் கால், அதே மாதிரி புதனுடைய 4வது கால். இதில் லக்னமோ லக்ன புள்ளியோ நின்று 5ஆம் இடத்தை சூரியன் செவ்வாய் பார்த்தா அவனுக்கு குழந்தை இல்லை. ஆண் பெண் இணைவு மூலமாக குழந்தை இல்லை, சரிங்களா? அப்போ எப்படி தான் குழந்தை IVF இந்த மாதிரி செயற்கை முறை கருத்தலத்தின் மூலமாக தான் ஒரு. அப்போ நிறையா செயற்கை முறை. எனக்கு ஒரு ஜாதகம் வந்தது எப்படின்னா, அது வந்து டெஸ்ட் டியூப் பேபி. அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கு 13 வயசாச்சு. என்கிட்ட கொண்டு வந்து நீட்டினாங்க. அப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, இந்த ஜாதகம் என்பது ஆண் பெண் இணைவு பெறாது பெற்ற குழந்தை. இதுக்கு யார் தகப்பன் என்னன்னு எப்படி சொல்லுவீங்க? சொல்லுங்கள் சார்.
அந்த குழந்தைக்கும் லக்னாதிபதியும் திரிகோணாதிபதிகளும் அந்த ஜாதகத்திலே கண்டாந்தர நட்சத்திர பாகையில் அமைந்திருந்தன. அப்போ அந்த வாழ்க்கை எப்படி இருக்கு நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, இந்த ராகு கேது யார், என்ன சும்மா ராகு கேதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்களேன்னு பார்த்தோன்னா, இது முன்னோர்கள் நீ செய்த கர்ம, அப்போ முன் ஜென்மத்தில் நீ செய்த கர்ம வினை பதிவுகளை வைத்து தான் இந்த இது பிறந்திருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா திரிகோண பாவத்தில், நல்லா கேட்டுக்கோங்க, திரிகோண பாவத்தில் ராகு இருக்கலாமா, கேது இருக்கலாமா? இப்போது காலையில் 5ல் கேது பற்றி ஐயா சொல்லிட்டு இருந்தபோது சொன்னார். எனக்கு கூட ஒரு ஜாதகம் வந்தது, அது 5ல் கேது. 5ல் கேது இருந்தால் குலதெய்வம் என்பது ஐயா சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். 5ல் கேது இருந்தால் குலதெய்வம் வழிபாடு என்பது அற்று போனது, குலதெய்வம் மாறி இருக்கும். அப்படியே குலதெய்வத்தை வணங்கினால் அவர் தப்பான குலதெய்வத்தை, நான் நிறைய குலதெய்வம் கண்டுபிடிச்சி கொடுத்தேன். நான் பிரசன்ன ஜோதிடம் தான், பாரம்பரியம் வந்து ரொம்ப ரேராக தான் பார்ப்பேன். அப்படி சொல்லும்போது குலதெய்வம் இங்கே இருக்குன்னு போய் கண்டுபிடிச்சி சொல்லி அங்கே போய் வழிபட்டுருக்குறாங்க. அப்போது பன்னெடுங்காலமாக தவறான குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய விதியை வந்து கேது உண்டு பண்ணிடும் 5ல் இருக்கும்போது. அதே போல் இந்த தான் குலதெய்வம் இல்லாத அப்படின்னா 5ல் வந்து கேது இருப்பது என்பது சில நேரங்களில் வந்து உயிர் அல்லது பொருள் காரகத்தை, உயிர் கொடுத்தா பொருளை கொடுக்காது, பொருளை கொடுத்தா உயிரை கொடுக்காது. சில நேரங்களில் குழந்தையே இல்லாத கூட பண்ணிட்டோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் கேது பண்ணும். ஏன்னா கேது ஒரு நெருப்புக்கோள் இது, ரைட். இப்போ இந்த ராகு கேது விஷயத்துக்கு வருவோம். இந்த ராகு கேது என்று யார் அப்படின்னு பார்த்தோம்னா முன்ஜென்ம கர்ம வினை பதிவாளர்கள். இப்போது நம்ம வந்து ஸ்கூலில் எல்லாம் படிக்கும்போது இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இது மாதிரிலாம் ஒரு விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட, அறிவியல் சம்மந்தப்பட்ட இது. அது போக போக நீங்கள் 8த்துலேருந்து 9th, 10th, +1, +2 சொல்லி படிக்கும்போது விஞ்ஞானத்தை விரிவாக படிப்பாங்க. இந்த 10th உங்களுக்கு விரிவாக வந்துடுது. இது என்னென்னா பூமி பௌதிக விசைகள்னு ஒன்று இருக்குது, ஃபிசிக்கல் ஃபோர்ஸஸ் ஒன்று அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஃபிசிக்கல் ஃபோர்ஸஸ் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. ஒரு கார் இவ்வளோ வேகத்தில் போனால் அந்த வேகத்துடைய காரை நீங்கள் பார்க்க முடியுமா? முடியாத ஒரு விசை, அது ராகு. அதே போல் ஒரு பந்தை நீங்கள் மேலே விட்டு எறிகிறீங்க, கீழே வருது புவியீர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். அந்த புவியீர்ப்பு விசையும் ஒரு இதுதான். அதே போல் கீழிருந்து ஒரு ராக்கெட் மேலே போகுது அப்படின்னாக்கா புவியீர்ப்பு விசையை எதிர்கொண்டு அந்த மேலே போயிடுது. மேலே ஒரு சில இடத்துக்கு போன பின்னாடி இந்த புவியீர்ப்பு விசை வேலை செய்யாது. அப்போ ஏன் அந்த இடத்துல வெற்றிடமாக காணப்படும் என்று சொல்லப்படும். அதே மாதிரி காற்று இருக்கக்கூடிய இடத்துல வெற்றிடம். காற்றுன்னா வாயு, உங்களுக்கே தெரியும் மிதுனம் அப்படின்னு. இந்த வாயு வந்து நீங்கள் பார்க்க முடியாது. அந்த வாயுக்கும் ராகுக்கும் தொடர்பு இருக்கான்னா கண்டிப்பாக தொடர்பு. காலையில் கூட ஒருத்தர் பேசினார் பார்த்தீங்களா, மிதுனத்தில் ராகு இருக்கும்போது அது வாயு ராசி அப்படிங்கும்போது அந்த காற்று ராசியும் ராகுவும் ஒன்று சேரும்போது நோயை பரப்பக்கூடிய கிருமிகளை பரப்பி விடணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இப்படி தான் வந்து இந்த கொரோனா காலத்தில் 2021 டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி கொரோனா கண்டுபிடிச்சி இந்த கோவிட் வைரஸை கண்டுபிடிச்சாங்க. அப்போல்லாம் இந்த தனுசுலேருந்து மீனம் வரைக்கும் குரு போயிட்டு இருந்த காலம் அது. இப்போ அது உலகியல் ஜோதிடத்தில் நிறையா விஷயங்கள் அது சொல்லப்பட்டது. சரி, இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத இனம் புரியாத விஷயங்களை இந்த ராகு குறிக்கும். அப்போது ராகு வந்து மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் போகும். சரி, இந்த கேது என்ன? கேதுன்னா என்ன சார்? சும்மா அது நெருப்பு கிரகம், அது ஆன்மீக கிரகம். ஆமாம், ஆன்மீக கிரகம் தான் யாரும் இல்லைன்னா அது என்னது? அது பார்க்க முடியாது. இதுவும் அதே மாதிரி தான். அதான் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான தெய்வ வழிபாடு இதெல்லாம் வரும். இப்போ ராகு எடுத்தீங்கன்னா ஸ்ரீதேவி கருமாரி, இந்த மாதிரி காளி, பத்திரக்காளி இப்படியெல்லாம் வரும். இந்த கேது எடுத்துட்டீங்கன்னா தலையில்லாத தெய்வ வழிபாட்டை அவர் மேற்கொள்வார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. விநாயகர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் வந்து தலையில்லாத தெய்வங்கள். அதை தலையில்லாத வாழ் உள்ள தெய்வங்கள் தான் அது குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த ராகு கேதுக்களை சொல்லும்போது இந்த ராகு கேதுனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பார்த்திங்கன்னா 14 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அது என்ன சார் 14 வகை? காலசர்ப்ப தோஷம்னு 2 இருக்குது. ஒன்று அதில் 2 வகை இருக்குது. ராகுவை நோக்கி பயணிக்கும் கிரகங்கள், கேதுவை நோக்கி பயணிக்கும் கிரகங்கள் 2 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இதனுடைய தன்மை என்பது வேறு, இதனுடைய தன்மை என்பது வேறு. ஆனால் யோகம் என்ற பெயரில் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பிடியில் எல்லா கிரகம் மாட்டிக்கிச்சு அப்படின்னா 33 வயசு வரைக்கும் அவர் எந்திரிக்கவே முடியாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷத்தில் 90% நான் பார்த்த வகையில் மனம் மாறி, இனம் மாறி, மொழி மாறி, மனம் மாறி, மதம் மாறி, இனம் மாறி, மொழி மாறி திருமணம் பண்ணியிருக்கிறோம். உதாரண ஜாதகங்கள் என்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய பேர் ஜாதகம். நடிகர் பாக்யராஜ், வலம்புரிஜான், இந்திரா காந்தி, இந்திரா காந்தியுடைய கணவர் ஃபெரோஸ் காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பால இது கங்காதர திலகர், அப்புறம் அப்துல் கலாம், இந்த மாதிரி என்ன ஜாதகங்களை எனக்கு கிடச்சி அதை வச்சு ஆய்வு பண்ணி இந்த மாந்திக்காக நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேன். அந்த புத்தகத்தை இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறேன். அந்த வந்து அண்டர் பிரிண்டிங் அநேகமாக ஜனவரி மாதம் நான் எழுதின புக்கு வெளியில் வரும். ரைட். அப்போ இது பண்ணும்போது ஆய்வுக்காக நான் அதை பயன்படுத்தும் போது தான் இந்த ராகு கேதுவை பற்றி ஏதோ தொட போய் ஏதோ ஒரு விஷயம் கிடச்சது. இப்போ ஆய்வு பண்ணும்போது தான் கிடச்சது. ஓ, இப்போ ராகு கேது, அந்த ராகு கேது 2 காலசர்ப்ப யோகம் இல்லாத 12 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றும் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து தவறாக நினைக்க வேண்டாம். அது வந்து முழுக்க முழுக்க கொடுப்பினையை பற்றியே சொல்லக்கூடியது தான் சாயா நாடி. நீ இந்த தப்பு பண்ண இதைத்தான் நீ அனுபவிச்சு ஆகணும். ஆமாம், இப்போ ஜென்மத்தில் ராகு சப்தம கேது, ஜென்மத்தில் கேது சப்தம ராகு என்று வரும்போது கண்டிப்பாக காதல் கல்யாணம் பண்ணிட்டு வருந்துவான். ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு இருக்குது சார், நமக்கு சொன்னது சரியாக போச்சு சார், உங்கள் பேச்ச மீறி கல்யாணம் பண்ணிட்டு சார்னு சொல்லி என்கிட்ட கண்ணீரும் கம்பளையாக நின்னவங்க நிறைய பேர். என்னுடைய பணியில் அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு. காரணம் என்னென்னா, இவங்க பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்காங்கிறது சாயா நாடி எடுத்து சொல்லிடும். என்னது அது, எப்படி அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்தது, அடுத்தவனை வாழ விடாமல் தடுத்தது, அடுத்தவன் கூலியை பறித்தது, அடுத்தவனை கெடுத்தது, அடுத்தவன் குடும்பத்தை பிரித்தது, அடுத்தவரை வாழ விடாமல் செய்து ஊரை விட்டு விரட்டி அடித்தது. கற்ற வித்தையை நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் முக்கியம். கற்ற வித்தை பண்ணலாம் எத்தனை பேருக்கு நிறைய கிளாஸ் எடுத்திருக்கிறேன் எனக்கு தெரியும். கற்ற வித்தையை அனைவருக்கும் பயிற்றுவிப்பது இதுதான் வந்து இது. இதெல்லாம் பண்ணாமல் விட்டுருந்தோன்னா ஐயா சொன்னதுபடி இப்போ உதாரணமாக அஸ்த நட்சத்திரம்னு இருக்குது. அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் வந்து நல்ல பயங்கரமாக இருப்பாங்க, நல்ல விஷயதாரியாக இருப்பாங்க. தானாக கற்ற வித்தையும் அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அவனோட அழிஞ்சு போயிடும். இந்த அஸ்த நட்சத்திரம் குருவனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம், கன்னிராசியில் வரக்கூடியது. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா மனக்குழப்பம் நிறையா இருக்கும். அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, ரகசியம் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, சின்ன பையன் போனால் ஹெட்மாஸ்டர்கிட்ட அடி வாங்குவான், திட்டு வாங்குவான், ஏன் லேட்டாக வர, ஏன் மார்க் கம்மியாச்சு, உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வா, இப்படிலாம் நடக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. இப்போ மரபணு உள்ள வந்துடுச்சா? இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த ராகு கேதுவை பொறுத்தவரையில் ரொம்ப சர்வ ஜாக்கிரதை. எந்த ஜோசியனாக இருந்தாலும் நானே தான் சொல்லிக்கிறேன், எந்த ஜோதிடனாக இருந்தாலும் ராகு கேது என்று வரும்போது, ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமுக்கும் அது பகை கிரகம் சார். மற்ற ராகு கேது அல்லாத எல்லாத்துக்கும் அது பகை கிரகம். இந்த செவ்வாயோட என்னென்ன ஃப்ரெண்டு அது இல்லையே. இப்போ குரு செவ்வாய் ஃப்ரெண்டு இல்லையா? நட்பு கிரகத்தை ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன். நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள், சமக்கிரகங்கள் இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் எல்லா கிரகத்துக்கும் நட்பு கிரகம் அல்ல. அது கூட இருக்கும்போது அண்ணன் சொன்னால் ஒரு டிகிரிக்குள்ளே இருந்தோன்னா கதை முடிஞ்சு போயிடும். ஆமாம், கண்டிப்பாக கொண்டு போயிடும். ராகுக்கு மரணக்காரகன் என்கிற ஒரு இதுவும் உண்டு. அதே போல் குழந்தை பிறக்கும் போதும் சரி, இறக்கும் போதும் சரி, ராகு ஒரு குழந்தை பிறக்கும்போது ராகு சந்திரன் மாந்தியினுடைய தொடர்பு இல்லாமல், மாந்தியுடைய அணுக்கம் இல்லாமல், மாந்தியுடைய நெருக்கம் இல்லாமல் குழந்தையே பிறக்காது சார். என்ன சார் மாந்தி கொண்டு மாந்தி தான் அது டெட் பாடி ஆச்சு. யார் சொன்ன டெட் பாடின்னு? இப்படி தான் தப்பு தப்பாக கணக்கு போட்டு நிறைய இடத்துல பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. மாந்தி வந்து பிறப்பு இறப்பின் ரகசியத்தை உணர்ந்தவன். ராகு விஷம் என்றால் விஷம் தோய்ந்த கத்தி என்பது மாந்தி, ராகு கேதுக்கள். அதே போல் ராகு கேதுக்களுக்கு திரிகோண பாவத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கிறான், என்ன அனுபவிக்க போகிறாங்கிறத சொல்லிடலாம். அதுக்கு தசா புத்தி நீ கனெக்டே பண்ண வேண்டாம். இந்த கஷ்டங்கள் சார் ஒருத்தர் எதுக்கு சார் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரான் சார்? சும்மாவா ஜாதகம் பார்க்க, என்ன நல்லா இருக்கீங்களா சார் ஜோசியத்தை அப்படின்னு தான் போகிறான். இல்லையே சார், ஜாதகம் பார்க்கலான்னு வந்திருக்கேன், பார்த்து கொடுங்கய்யா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு தான் இன்றைக்கும் கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, நேரம் கெட்டால் ஜோசியன், உடம்பு கெட்டால் வைத்திய டாக்டர் அப்படின்னு போயிடுறான். இந்த பழமொழி உண்டு. இது இன்றைக்கும் உண்மைதான். சும்மா இல்லை, முன்னால் சொல்லி வச்சவங்கெல்லாம் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாம் நிறைய பாடல்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன் புலிப்பாணி ஜோதிடர் சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருங்கிறத அவருடைய பாடல்கள்லாம் நான் நிறையா படித்து அந்த புக்கை கூட நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அவர் வந்து மாந்தியை பற்றி 12 பாவங்களுக்கு 1 இருந்தால் 2 இருந்தால் 12 வரைக்கும் சொல்லி எடுத்து எழுதி வச்சு சொல்லிட்டு போயிட்டார். கடைசியில் என்ன சொல்கிறார்? அயன் விதிகளை அறிந்து கூறு அப்படின்னு சொல்கிறார். அயன் விதிகள்னால் என்ன?
ஜோதிட விதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. விதி இருக்குது, விதி விளக்கம் இருக்குது, விதி விலக்கும் உண்டு. எல்லாத்துக்கும் யானை காரணம்னா குதிரை புறம்னு நம்ம போடக்கூடாது, அது தப்பாக போயிடும். அந்த இதில் அப்படி போட்டேன் கிடையாது தம்பி, இது வேற, அது வேறு, அது வேறு, இது வேறு. அப்போ அப்ளிகேஷன் ஆஃப் ரூல்னு வருது. அப்போது ஜோதிடத்தை நம்ம விதிகளோடு நம்ம இணைத்து பார்க்கும்போது அந்த பண்டைய விதிகள்லாம் வந்து செல்லாது. இப்போ என்ன சொல்ல, ஆமையர் சும்மா சுறா நண்டுனால எழுதி வச்சிருப்பார். அதை எடுத்து பாருங்கள், பார்க்கலாம். கண்டிப்பாக வர லக்னம் மாதிரி இருக்கும் சார். லக்னாதிபதி வலு கொண்டிருப்பான். நான் அம்சத்தில் போய் அண்ணன் சொன்ன மாதிரி 3 6 8 12 போய் உக்காந்தேன்னா என்னை ஆமையோடு சுறானை எந்த யோகம் வேலை செய்யாது. இவ்வளவு ஏன், திரிகோண பாவங்களில் மாந்தி இருந்தால் நீ யோகத்தை அனுபவிக்க முடியாது. எழுதி வச்சுங்க சார், எங்கே வேணா யார் திரிகோண 1 5 9 மாந்தி நின்றால் அவன் எந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய சாபம் என்பது இருக்கும். அந்த குழந்தைக்கு என்றும் முதிய பெரியவங்களெல்லாம் மதிக்க மாட்டான். பெரியவங்க குருமார்களெல்லாம் மதித்து நடக்கணும், அதுதானே பண்பு. அண்ணன் என்ன சொன்னார் காலையில்? அப்போது நீ எப்படி வாழ்வாங்கு வாழ்கிறாய் என்பதை நீ பெரியவர் நீ கூறு, எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இப்போ குருநாதர் சொல்லிக் கொடுக்கறனா நான் ஒருத்த மனம் வந்து கேட்டுக்கணும். அப்போ தான் உனக்கு வித்தையே வரும். சும்மா அவர் எங்கேயோ சொல்கிறாரு அப்படின்னா அப்போல்லாம் உனக்கு வித்தை வராது. ஏன்னா மறைத்த வித்தை மக்களுக்கு உதவாது. அப்போ உன்னுடைய தெரிஞ்ச விஷயத்தின் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடு. அதான் அதே போல் இந்த சாயாநாடி விதிகளில் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. ரொம்ப ஆழமாக போகும்போது பார்த்திங்கன்னா கொடுப்பினையை கை வைக்கிறது சார். நான் என்னுடைய அனுபவத்தில். அப்போ இந்த மாதிரி தான் அளந்து தான் பூர்வ ஜென்மத்தில் இந்த மாதிரி கொடுப்பினை தான். அந்த அண்ணன் தான் மறைமுகமாக சொன்னார். அதே தான் கிட்டத்தட்ட சுகர் நாடி கணக்கு தான், அதே தான். நீ இந்த தப்பு பண்ண நீ இந்த மாதிரி வாழ்க்கை தான் உனக்கு அமையும். இதுக்கெல்லாம் பரிகாரம் கிரிகாரம் ஏன் நாய் வேலை நிமித்த முடியாது சார். பரிகாரம்னா போய் கேட்டு சார் இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கான்னு வேலையே செய்யாது, நீ கிளம்பு ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜான்னு தான் சொல்லி அனுப்ப முடியும். சார் ஏதோ ஒரு சின்ன பரிகாரமாக சொல்லுங்கள் சார், உங்கள் வாயில் சொல்லுங்கள் சார். வேணா துர்க்கை வழிபாடு பண்ண, அவ்வளோதான். கேதுவா விநாயகர் வழிபாடு பண்ண, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது. லக்னாதிபதி இப்போ மூலம் ஒன்றில் போய் உட்காந்தா அப்புறம் எப்படி சார் இருக்கும் வாழ்க்கை? கொஞ்சம் கொஞ்சம் ஜாதகனே இதாக இருப்பான், படி வீக்காக இருப்பான். நீங்கள் வேணால் பார்க்கலாம். இந்த கண்டாந்த இன்னொரு விஷயம், கண்டாந்த நட்சத்திரத்தில் ஏன் கிரகங்கள் உட்காருது சார்? இது ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது தான் கிடைச்சது எனக்கு. இந்த பித்ரு தோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க. இது பிரசன்னம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இந்த சூரியன் ராகு சம்பந்தம், சூரியன் கேது சம்பந்தம், சந்திரன் ராகுன்னா அம்மா வழி, தந்தை வழி, பித்ரு வழி, மாத்திரு வழின்னு எல்லாம் இருக்குது. இந்த பித்ரு வழி பித்ரு தோஷத்தை சரியாக, அதாவது அவங்கவுங்க இனம் சார்ந்த மொழி சார்ந்த வகைப்படி என்னென்ன பண்ணணுமோ அந்த பித்ருக்களுக்கு இறந்த முன்னோர்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். காலையில் இப்போ சௌரிராஜன் ஐயா சொன்ன திதி தர்ப்பணம் இதெல்லாம் சொன்னார் இல்லைங்களா? இதெல்லாம் ஒழுக்கமாக அவங்கவுங்க குலம் வழக்கப்படி. இது சில பேர் சொன்னாங்க இது பாப்பானெல்லாம் செய்வாங்க. பாப்பானதெல்லாம் கிடையாது. இறந்து போனாவிட்ட என்ன பாப்பானாது ஒன்றா ஜாதி கிடையாது சார். டெட் பணத்துக்கு பிறந்த குழந்தைக்கு ஜாதி கிடையாது சார். வளர வளர தான் சார் ஜாதி. அவனே இறந்து போய் கிடக்குறான், அதுக்கு என்ன ஜாதி வேண்டி கிடக்குது? ஒன்றா எரிப்பான், இல்லைன்னா புறப்பான், அவ்வளோதான். அது இருக்கிற நேச்சரை பொறுத்து, அவன் குலத்தை பொறுத்து. அப்போ அந்த அந்த குல வழக்கப்படி என்னென்ன விஷயங்கள் செய்கிறார்களோ அதை பொறுத்து தான் அமையும். அதுவும் கவனிக்காமல் விட்டோன்னா உயிரோடு இருக்கும்போது செய்யாததை இறந்து போய் நீ தாய் தந்தைக்கு சென்று போது என்ன பிரயோஜனம் சார்? இருக்கும்போதே தண்ணி கொடுக்காதவன் இறந்து எள்ளும் தண்ணி கொடுத்து என்ன சார் பிரயோஜனம்? அப்போ வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போது பித்ரு கர்மா, பித்ரு சூரியன் பாதிக்கப்பட்டது. அந்த குழந்தைக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் ஏதோ ஒரு செய்யக்கூடிய கர்மாவை அவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று பொருள். அப்போ அந்த மாதிரி பிறக்கிற பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கண்டாந்த நட்சத்திரத்தை பார்த்து ஏதோ ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கும். சரி, கண்டாந்த நட்சத்திர பாதத்தில் அமர்ந்த கிரகங்கள் சரியாக வேலை செய்யுமானா தன்னை இயல்பான கிரக காரகத்துவத்தை வெளிப்படுத்த முடியாது, திணறி போகும். இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ காலையில் திதி சூன்யத்தை பற்றி அம்மா பேசுனாங்க, எத்தனை பேர் கேட்டுங்கன்னு தெரியாது. அப்போ என்னன்னா, திதி சூன்யம் என்பது அந்த வீட்டுக்கு சூரியனுடைய கதிர்கள் செல்லாது. இப்போ ஒரு வீட்டில் 4 ரூம் இருக்குது சார், 2 ரூமில் லைட் எரியுது, 2 ரூமில் லைட் இல்லை, இதுதான் சார் திதி சூன்யம். டோட்டலாகவே வீட்டு எரியல அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா 4 மூலையும் பாரு. சதுர்த்தசி திதி அன்னைக்கு குருவனுடைய 2 வீடுகள், புதனுடைய 2 வீடுகள் அமைஞ்சிடும், திதி சூன்யமாயிரும். 4 பாவங்கள். அப்போ காலபுருஷன் 3வது பாவம், 6வது பாவம், 9வது பாவம், 12வது பாவம், இந்த 4 பாவம் திதி சூன்யமானா அவன் வாழ்க்கை என்ன இருக்கும்? கண்டிப்பாக எப்படி இருக்குன்னா, காதல் கல்யாணம் மதம் மாறி, இனம் மாறி, குலம் மாறி, கலப்பு திருமணம் பண்ணி தான் நிற்பான். நிறைய நீ வேணால் பாருங்கள், நீ எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு பாயிண்ட்டை எழுதினாலும் சரி, ஜாதகத்தை பார்க்கும்போது இதை இது பண்ணாலும் சரி வரும். இப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பித்ரு தோஷத்து வழியாக வர்றது தான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அம்சத்தில் ராசியில் இருக்கிற அம்சத்திலோ வந்து சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கும். அப்போ சூரியன் நீச்சம் அடைந்தால் என்ன சார்? ஒன்று. அதே மாதிரி 5ஆம் பாவம் கெட்டு போனால் கெட்டுப்போன பூர்வீகம்னு அர்த்தம். வாழ்ந்து கெட்ட குடும்பம் நிறையா இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கும்போது இதெல்லாம் வச்சு ராகு கேது வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுலேருந்து ரெக்டிஃபை பண்ண முடியும். பரிகாரம் கண்ணா கண்டிப்பாக பரிகாரம் கிடையாது. ராகு கேதுக்கள் வழியில் வந்து பரிகாரம் யாராவது சொன்னாங்கன்னா ஏதோ தப்பு பண்ணுறான்னு அர்த்தம். அந்த ஜோதிடம் தப்பு பண்ணுறான்னு அர்த்தம். நீ முடியவே முடியாது. நீ என்ன தான் நாய் வாழை நீ நிமித்து கட்டினாலும் அதை ஆட்டவே ஆட்டாது. வேணா வாய் நாய் வாழை வேணால் விசிறி வேணால் கட்டிக்கலாம். நீ கிட்ட உட்காந்துனா காற்று அடிக்கும், அவ்வளோதான். அப்படி தான் பண்ண முடியும் தவிர்த்து பரிகாரம்லாம் கிடையாது. ஆனால் இந்த சாயா நாடி விஷயம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, அருமையான விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்ம பாதி தான் சொல்லியிருக்கிறேன். நேரம் கருதி என்னுடைய உரையை முடித்து கொண்டு அடுத்தபடியாக இந்த சார், என் பேர் ஸ்ரீராம். என்னுடைய ஃபோன் நம்பர் 7708776444. நன்றி, வணக்கம். ஐயா வாங்க அடுத்தது.
ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு எங்கள் சங்கத்தின் பொருளாளர் குமரவேல் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவருடன் சேர்ந்து இரும்பாலை விஜயன் ஐயா அவர்களையும் அழைக்கிறோம்.